Friends, this Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா குமரன் நகர் நிற்கிறோம். குமரன் நகரில் ஒரு 2400 சதுரடி இடத்த பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வடக்கு பார்த்த இடம், ரொம்ப அமைதியான ஏரியா, ரொம்ப டீசெண்டான ஏரியா இது. குமரன் நகரில் இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்கே 2400 சதுரடி வடக்கு பார்த்த இடம் வந்திருக்கு. அதை நம்ம பார்க்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஃப்ரண்ட் எலிவேஷன்
வாங்க பார்க்கலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும், இதை புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை 2400 சதுரடி. இப்போ குமரன் நகரில் நம்ம நிற்கிறோம். குமரன் நகர் ஏரியா ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு சதுரடி 6000 ரூபா, 6000 ரூபா சொல்கிறாங்க. இதுதான் இடம். இந்த அத்துலேருந்து இது வரைக்கும், இங்கேருந்து இது வரையும் இருக்கும். ஃப்ரண்டேஜு நீட்டாக ஜென்யூனாக இருக்கும். ரொம்ப கம்மியான விலையில் வருது. சதுரடி 6000 தான் சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். இது வந்து வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.